So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மகன்யாஸில் இருக்கோம். மதுரை Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வந்து காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஃபேன்சி காட்டன் கலெக்ஷன்ஸ். இந்த சாரீஸ் உங்களுக்கு ஆயிரத்தி அஞ்சு ரூபாய் இருக்கக்கூடிய காட்டன் சாரீஸ். காட்டன் லவர்ஸ்க்கு கண்டிப்பாக அந்த கலெக்ஷன்ஸ் பிடிக்கும். ஸோ வாங்க உள்ளே எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம காட்டன் சாரீஸ் பார்க்கலாம். காட்டுங்கண்ணே. ஸோ கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் உங்களுக்கு இந்த பேட்டர்னில் பார்டர் வருது. சாரீ ஃபுல்லாமே டார்க் உங்களுக்கு வந்து பேஸ் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு வந்து ப்ளூவில் வந்து பார்டர் வந்துடுது. இது வந்து முந்தானை. ஓகேண்ணே, இது முந்தானை. இது ப்ளவுஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. முந்தானைக்கு உங்களுக்கு வந்து ப்ளவுஸோட உள்பக்கம் காமிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேண்ணே. ஆ, அது உள்பக்கம், வெளிப்பக்கம் காட்டுங்க. ஆ, இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் ப்ளவுஸோட உங்களுக்கு தெரிய வெளிப்பக்கம். ஓகேண்ணே. ஸோ சாரீ உள்ளே ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து டார்க்கர் ஷேட் கொடுத்து அதில் அழகான ப்ரௌனில் வந்து உங்களுக்கு பார்டர் வந்திருக்கு. ஸோ காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸுங்க வித் உங்களுக்கு ரொம்ப அழகாக ட்ரெண்டிங்கான ஒரு வகையில் புது வெரைட்டிஸ் வந்திருக்கு. நிறைய நம்ம போச்சம்பள்ளி கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி லுக்லேயே ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் காட்டன் சாரீ வந்திருக்கு. ஸோ அதில் pink and lavender colour combination இது பார்ப்போம். ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலர் காம்பினேஷனும். இது வந்து முந்தானை. ஓகேண்ணே, இது ப்ளவுஸு. ஓகே, லைட்டாக மட்டும் காட்டுங்க, ஃபுல்லாக திறக்க வேணாம். ஆ, இது ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ காட்டன் லவர்ஸ்க்கு ரொம்ப கண்டிப்பாக பிடிக்கும். நல்லா சாஃப்டான காட்டன் சாரீ கலெக்ஷன், பார்டர் அல்டிமேட்டாக இருக்குது. ஃபேன்சி காட்டன் சாரீஸ்ங்க. ஸோ காலேஜ் கோயிங் ப்ரொஃபஸர்ஸாக இருக்கட்டும், ஸ்கூல் கோயிங் டீச்சர்ஸாக இருக்கட்டும், ஆஃபீஸ் கோயிங் ஒர்க்கர்ஸாக இருக்கட்டும், ஹோம் மேக்கர்ஸாக இருக்கட்டும், காட்டன் சாரீஸ் ரொம்ப விரும்பி விரும்பி வியர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான காட்டன் சாரீஸ் விரும்புகிறவங்களுக்கான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ தான் இது. ரெட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் இந்த சாரீ. ஓகேண்ணே, ஓகேண்ணே, இது ப்ளவுஸு. ஓகே, ஸோ இந்த கலர்ஃபுல்லான காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ பிளெயின் காட்டன் சாரீஸ் நிறையா பார்த்துருக்கோம். இது வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் காட்டன் சாரீஸே. ஸோ கிராண்டாக வேணும் காட்டன் சாரீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம Mahanyas. நம்ம Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். வந்தீங்க அப்படின்னா சாரீ கலெக்ஷன்ஸை அள்ளிட்டு போயிடலாம். இங்கே இல்லாத கலெக்ஷன்ஸே கிடையாது. சாரீ வெரைட்டிஸில் அவ்வளோ வெரைட்டிஸ், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் ஒரே இடத்துல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸால் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.